வணக்கம், இது உங்கள் action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சென்னை அடுத்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பம்மல் பழைய பெரியபாளையத்தம்மன் ஆலயம் அருகே பம்மல் பகுதி கே மதன், எம் இர்ஃபான் தலைமையில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் குமார் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட நோயாளிகளுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு மற்றும் கண், காது, மூக்கு, தொண்டை பரிசோதனை செய்யப்பட்டு மருத்துவர்கள் ஆலோசனைப்படி நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் சுனிதா ரமேஷ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் டி தேசகுமார், மாவட்ட இளைஞரணி அனகை எம் சுரேஷ் மற்றும் பம்மல் பகுதி சம்சுதீன், ராஜேந்திரன், மாதவன் உட்பட மாவட்ட நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.